இருக்கிறீங்களா? ஆமாம், இதுதான் பெரிய தெளிவு. ஆண்கள் பார்ப்பீங்கன்னா கொடுத்து வச்ச ஆட்கள். கோடிக்கணக்கான அழகான பெண்கள் இருக்கிறாங்க சார் இந்த பூமியில. ஓகே, நம்ம வாழ்கிற பூமியில. அத்தனை அழகையும் நீங்கள் ரசித்து ரசித்து ருசிக்கணும்னு நினச்சிங்கன்னா செத்தே போயிடுவீங்க. உங்கள் வாழ்க்கை வீணாக போயிடும், ஏக்கத்திலே போயிடுவீங்க. சரிங்களா? ஆனால் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சத்தியத்தை தெரிஞ்சுக்கோங்க. அந்த கோடியில் ஒருத்தியாக கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறாரு பாருங்க. கையை தட்டி. அந்த கோடியில் ஒருத்தனா கர்த்தர் உங்களுக்கு வச்சிருக்கிறாரு பாருங்க. அந்த பையனை அந்த பொண்ணை சூஸ் பண்ணணும், அவங்களோட திருமணம் செய்யணும், அவங்களோட இணையணும், அவங்களோட சேரணும். அங்கதான் உங்க வாழ்க்கை சூப்பரா இருக்கும். கையை தட்டி. அவர் நினைச்ச பிரகாரம் இருக்கும். அங்க 1000 சண்டை வரலாம், முட்டி மோதலாம், 1000 பிரச்சனை வரலாம். சுகமாய் இருப்பீர்கள், தீர்க்காயுசோடு இருப்பீர்கள். கையை தட்டி. சீரியஸா சமாதானமா இருப்பீர்கள். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படி இருக்கும் உங்க வாழ்க்கை. அதுக்கு கர்த்தருக்கும் உங்களுக்கும் ரிலேஷன்ஷிப் தான் அஸ்திபாரம். அதனாலதான் சங்கீதம் 128 சொல்லுது, இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமா இருப்பான். சொல்லுங்க, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன், கர்த்தருக்கு கீழ்ப்படிகிறவன். இச்சை ஆசையெல்லாம் வரும், பருவத்துல வர்றதுதான். எந்த பொண்ணை பார்த்தாலும் குரங்கு குட்டி கூட அழகா இருக்கும், பருவத்துல பன்னிக்குட்டி கூட அழகா இருக்குன்ற மாதிரி அந்த ஒரு வயசு வரும்போது அந்த உணர்வுகள்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஆமாம், கஷ்டமாக தான் இருக்கும் சகிக்க. ஆனால் கர்த்தரோட நடந்து பார்த்தீங்கன்னா நான் எழுதி தரேன், ஆமாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். ஆமேன். அவரோட நடந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய இச்சையும் ஜெயிச்சிடலாம். மோசமான காரியத்துக்குள்ள விடவே மாட்டார் அப்பா உங்களை. அவருக்கும் உங்களுக்கும் உறவு கரெக்டாக இருக்குன்னா உங்கள் எல்லா உறவும் சூப்பராக இருக்கும். கையை தட்டி. கள்ள உறவே உங்கள் வாழ்க்கையில் இருக்காது. ஆமேன். எல்லாம் ஜென்யூனாக இருக்கும். தேவனுக்கும் உறவுக்கும் தேவனுக்கும் உங்களுக்கும் உறவு கரெக்டாக இருந்தா ஒவ்வொரு உறவும் உங்களுக்கு சரியாக அமையும். ஆமேன், ஆமாம். இதை கற்றுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கை சூப்பராக இருக்கும். இதை எனக்கு ஆண்டவர் சொல்லி தந்தார். அங்கதான் போடா இதெல்லாம் என்ன அழகு, எனக்குன்னு வச்சிருக்கிற அதான் அழகு, அதான் அறிவு, அதான் திறமை, அதுதான் நம்மளோட சேர்ந்து நம்ம தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுறதுக்கு சப்போர்ட்டா நிற்கும். இல்லைன்னா நிற்காது. புரியுதுங்களா? அதான் மாம்சத்துல தேடக்கூடாது, இச்சையில தேடக்கூடாது. சரிங்களா? தேவன் தர்ற வரைக்கும் பொறுமையா இருக்கணும். ஆமாம், எத்தனை வருஷம் ஆனா சரி. ஈசாக்கு 40 வயசுல கல்யாணம் பண்றானா? ஆமா, லேட் மேரேஜ் தான். ஆனா சூப்பரா கர்த்தர் நடத்தினார். நல்ல ரெபேக்காளை கொடுத்தார். கடைசி வரைக்கும் ஒரே மனைவி. கையை தட்டுங்க. ஆமே. இருக்கா இல்லையா? அப்பா பார்த்து தருவாரு. ஆண்டவரை நம்பி இருந்தான். அம்மா செத்து போச்சு. அம்மாவை பிரிஞ்ச பிரிவு அவனுக்குள்ள ஆழமா இருந்துச்சு. ஆனாலும் கூட மனுஷன் லவ்ல போய் விழலையே. ஆமா, எங்க அம்மாவை பிரிஞ்சு இருக்கிறேன், எனக்கு ஒரு பெண் துணை தேவை, எனக்கு ஆறுதல் தேவை, ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா நல்லா இருக்கும், இந்த ஆள் வேற பண்ண மாட்டேன்றாரு, அப்படி இப்படின்னு எதுவுமே கரைச்ச கொடுக்கலையே. அமைதியா இருந்தான், தியானம் பண்ணிட்டு இருந்தான்.
ஆமா, சரிங்களா? கர்த்தர் சரியா கொண்டு வந்து இணைச்சாரு பாருங்க ரெபேக்கால. அழகான, கையை தட்டி இருக்கிறீங்களா? அழகான 40 வயசுல அழகான, சௌந்தரியமான, புத்திசாலியான, அறிவான, குணசாலியான ஸ்திரீ. கையை தட்டி ஆமென். அப்படி இருக்கணும் சார் கர்த்தரை நம்பி. ஆனா பிசாசு இங்க தான் கை வைப்பான். எங்க நீ ஆண்டவரோட ஐக்கியமாயிட்டன்னா, நீ சரியான ஊழியத்துல நின்னுட்டன்னா, இந்த மாதிரியான வசனத்தெல்லாம் கேட்டன்னா நீ சுத்தமாயிருவ, உன் உள்ள சுத்தமாயிரும். நீ சத்தியத்தை அறிஞ்சிட்டன்னா ஆண்டவரோட ஐக்கியமாயிருவ. ஆண்டவரோட ஐக்கியமாயிட்டன்னா நீ நல்ல துணையை சூஸ் பண்ணிடுவ. நான் உன் பிள்ளைய நல்லபடியாக வளர்த்துருவீங்க. உங்க பிள்ளைய அப்படி செட் ஆயிட்டுன்னா நீங்க வாழ்க்கையில முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. அப்படி விட்டுறக்கூடாதுன்னு பிடிச்சு வைக்கிறதுக்காக பிசாசு இச்சையை தூண்டி, பாலியல் உணர்வுகளை தூண்டி, எதையாவது ஆபாச பாருங்க, இப்பெல்லாம் சகஜமாயிட்டு. இப்பெல்லாம் வந்து முன்னாடியெல்லாம் ஒரு கிஸ்ஸின் வருது அப்படின்னா ஒரு ஒரு தாமரை பூ வச்சு கிடுகிடுகிடுன்னு 4 பேர் ஆட்டாய். ஆமாம், ரெண்டு பூ வந்து அப்படி வந்து மறைச்சிரும். சரிங்களா? ஆமாம், இப்போ அப்படி கிடையாது சார். ஆம், அப்படியே எடுத்துறாங்க, லிப்லாக்லாம் அப்படியே எடுத்துறாங்க. அந்த அளவுக்கு பிசாசு பயங்கரமாக மக்களை வஞ்சித்து போகிறான். அதெல்லாம் ஃபேஷனாக நினைக்கிறாங்க. அதெல்லாம் டூப் வேண்டாம், அதெல்லாம் அப்படிலாம் வந்து இது பண்ண வேண்டாம், நாங்கள் ரியலாகவே நடிச்சிடுறோம் அப்படின்ட்டு ஆணும் பெண்ணும் போட்டி போட்டு நடிக்கிறாங்க. அது இந்த வெப் சீரியஸ்லாம் பார்த்தீங்கன்னா அநியாயம் பண்ணுறேன். வாலி பிள்ளைங்க ஜாக்கிரதையாக இருங்க. எனக்கு அதை பற்றி தான் தெரியாது, ஆனாலும் கூட ஒரு சீன் வந்தாலும் சோலி முடிச்சிருது. சரிங்களா? இடறி போக போடணும். ஆனால் ஒன்றே ஒன்று தெரிஞ்சு வச்சுக்குவாங்க, ஓடா இதெல்லாம் சப்ப மேட்டு, இது என்ன ஃபிகர், இது என்ன, எனக்குன்னு தேவன் வச்சிருக்கிறார் பாருங்க, அது பெஸ்ட்டு. கையை தட்டி இருக்கிறீங்களா? நான் சொல்கிறேன் சார், ஒரு அப்பா தான் பொண்ணுக்கு பொண்ணு மாப்பிள்ளை தேடினான்னா இந்த உலகத்திலே பெஸ்ட்டான பையன் யாருன்னு தான் தேடி பார்ப்பான். ஒரு ஒரு அப்பா மகனுக்கு பெண் பார்த்தாப்லன்னா ஆமாம் பெஸ்ட்டான பொண்ணை தான் பார்ப்பார். அதை விட தேவன் ரொம்ப ரொம்ப நல்லவர்ன்றேன். உங்களுக்கு சரியான பெஸ்ட்டான சூப்பரான மேட்சான ஏற்ற துணையை கத்த தருவார். கையை தட்டி அங்கே நிற்கணும். அதில் அஸ்திபுரம் போட்டு ஸ்ட்ராங்கான இல்லைங்க, அசைஞ்சிடவே அசைஞ்சிடாதீங்க. கத்தரை நம்பி பொறுமையோடு காத்துருங்க. ஆமேன். ஆமாம், எந்த கேடான எண்ணங்கள் வந்தாலும், ஆமேன், தவறான நட்புகள் வந்தாலும் எல்லாத்தையும் கலத்தி விட்டுருங்க. கத்தரோட பற்றுதலாக இருங்க. கர்த்தர் தாமே கிருபை அளிப்பாராக. அதுக்கு தேவ சமூகத்து வாங்க, தேவ ஆவில நிரப்பப்படுங்க, பலன் அடைவீர்கள். தேவ வல்லமையை தரித்து கொள்ளுங்கள். ஆமேன். தேவனுடைய சத்தியத்தை அறிகிற அறிவுல வளர்ந்து தேவனோடு ஒப்புரவாகுங்கள். தேவன் அறிகிற அறிவுல வளருங்க. வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ஓகே, நிறைய பேர் வாழ்க்கையை தொலைஞ்சிட்டாங்க. நிறைய பேர் இப்போ என் மேலே கோவப்படுவாங்க. எத்தனை வருஷத்துக்கு ஒரு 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 20-30 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா? சிலர் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்க கூடாதா? அழகா நான் சூப்பராக பிளான் பண்ணியிருப்பேனே, இப்போ வாழ்க்கையே தொலைச்சி போயிட்டுலாம் உட்காந்துட்டு இருக்கிறேன். இப்போ வந்து இந்த பிரசங்கத்தை பண்ணி எங்களை உசுப்பேத்தி விட்றீங்களா பிரதர் அப்படின்றீங்களா? இல்லை இல்லை, அது உங்கள் பிள்ளைங்களுக்கு, உங்கள் பேர பிள்ளைகளுக்கு நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்து வளங்க. உங்களை கொண்டு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். Okay, God bless you. நான் அப்படியே மனதார ஆசீர்வதிக்கிறேன்.